Bakthi Connect நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 5 தலைமுறையும் 50 ஆண்டு அனுபவமும் கொண்ட சித்தயோகி பேரம்பலவாணன் ஐயா தான் இருக்காங்க. முதல்ல அவங்கள welcome பண்ணிடலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம்மா.
எப்படி இருக்கீங்க?
வாழ்க வையகம். சூப்பராக இருக்கேன்.
ரொம்ப நல்லது ஐயா. மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த 2025க்கான குரு பெயர்ச்சி பலன்.
மிதுன ராசி என்றாலே ஒரு காற்று வகையான ராசி. நம்மளுடைய சிந்தனா சக்திக்கு உடையது. அப்படியே என்ன கனவு கண்டுக்கிட்டு இருக்க, பகல்லையே உட்காந்துருக்கும்போது என்ன யோசனை வச்சுருக்க அப்படின்னு கேட்குறாங்களா, அந்த யோசனைக்கு உடைய ஏரியா தான் அந்த இது. அதுக்குள்ளே குரு பகவான்னா அந்த வீட்டுக்கு 7வது வீடு பாதகாதிபதி, அதுக்கு 10ஆவது கர்மஸ்தானத்துக்கு விடுவேன். பாதகாதிபதியும் கர்மஸ்தானாதிபதியும் சேர்ந்தவன் போய் அந்த மிதுன ராசியில் உட்கார்ந்து கொண்டு மிதுன ராசியை ஆளும்போது என்ன செய்வான்னா, 6க்கும் 11க்கும் உடையவன் அந்த செவ்வாவின் சாரத்தில் ஒரு 2 சாரம் வரையும் அவன் போவான். அந்த பயணிக்கும் போது அவங்களோட வாழ்க்கை தரம் வேறு மாதிரி இருக்கும். அது வந்து பழைய நினைவுகளும் பழைய கனவுகளும் நிறைவேற்றுற ஏரியா. அது ஆரம்பித்து வச்சுருப்பாங்க, அப்போ முடிக்க முடியாது. அதோட விட்டு போனதை இப்போ முடிப்பாங்க. அது மாதிரி கொஞ்சம் காலங்கள் வரும். அடுத்து ராகுவனுடைய சுபசாரத்தில் போகும்போது அவங்க பிறந்த ராசிக்கு எங்கெங்கே இருந்தாரோ, நான் சொல்லும் பலன் எப்படி இருக்குன்னா, அவங்க பிறந்த காலத்தில் அந்த செவ்வாவோ அந்த ராகுவோ எங்கே இருந்தாரோ அதையும் இதையும் இணைச்சி பேசும்போது 70% அப்படியே தத்ரூபமாக இருக்கும். இதுலேருந்து நம்ம குரு பெயர்ச்சின்னு பொது பலனை பார்த்தா ஒரு 30% வரும். இதை உணர்ந்தவங்களுக்கு அந்த 30% கரெக்டாக இருக்கும். உணராத நான் என்னோடய பயிற்சி பார்த்தேன், எனக்கு இது நடக்குது இது நடக்கலைன்னு சொல்கிறவங்களுக்கு ஒரு மாதிரியாக இருக்கும். அவங்களுடைய உணர்வை பொறுத்தது. அப்படி இருக்கும்போது அதுக்கு அடுத்தது குருவோட சாரத்தில் குருவே போகிறான், தன்னுடைய சுயசாரத்திலேயே போகிறான். அந்த சுயசாரத்தில் போகும்போது என்ன பண்ணுவான்னா, அந்த ராகுவன் சாரத்தில் இருக்கும்போது அதிகமான திட்டங்களும் அதன் மூலமாக சண்டையும் அதுக்கு இது மூலமாக கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனையும் வரும். ஏன்னு கேட்டால் அதோட கர்மஸ்தானத்தில் சனி இருக்கான், சனியோட ராகுவோட பார்வை இருக்கிறதுனால இவங்களுக்கு பெரும்பாலும் பிரச்சனை நிறையா இருக்குது, வெளிக்காட்டிக்க மாட்டாங்க, உள்ளூர் அந்த பிரச்சனை இருக்கும். இப்படி தான் அந்த குரு பகவான் என்ன பண்ணுவார், மிதுன ராசியை கடத்தி வருவார். அப்படி பிரச்சனை இருந்தாலும் வாங்காத கடன்னா வாங்குவாங்க. ஏன்னு கேட்டால் அடுத்தவங்க தூண்டுதலால் அவங்க வாங்கிடுவாங்க. என்னப்பா உன்ன மாதிரி உண்டா? அதில் இந்த மிதுன ராசியை பொறுத்தவரைக்கும் எப்படின்னு கேட்டால் படிப்பில் பெரிய ஞானிகள், 24 மணி நேரம் படிச்சுக்கிட்டு இருப்பாங்க. கல்யாணம் ஆனாலும் படிப்பாங்க, சாகிற வரையும் படிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் அவரை பெருமையாக பேசிவிட்டா யாருக்காக போய் ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடுறதோ இல்லை யாராவது ஒன்று பண்ணிவிட்டு நீ சும்மா இருந்தான்னா அங்கே ஏன் தலையிட்டா உன்னை பற்றி என்ன பேர் கெட்டாலும் அவங்களுக்கு ஒத்துக்காது, சும்மாவும் இருக்க முடியாது. இப்படி தான் கணவன் மனைவிக்குள்ளே சண்டை வந்து அதுக்குள்ளே மாட்டிக்கிட்டு இருப்பாங்க. குழந்தை செல்வம் குறைஞ்சாலும் அவங்களுக்கு அன்பு, அறிவு, தெளிவு நல்லா இருப்பாங்க. இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு இப்போ போகிற இந்த குரு பகவான்னா இன்னும் சிறப்பாக எடுத்துகிட்டு போகும், அருமையாக இருக்கும். அதனால் நம்ம ரொம்ப நுட்பமாக இதை வந்து ஆலோசனை, சந்தோஷமாக இருப்பாங்களா? சந்தோஷமாக இருப்பாங்கப்பா. அதுக்குள்ள சூழ்நிலை இப்போ அமையும்ப்பா. அது ஒன்று. ரெண்டாவது வந்து வீடு வாசல்ன்றது மாடி வீடு தான் கட்டுவாங்க. அப்படியே கட்டாத நின்று இருந்தால் கூட மாடி வீடு கட்டுற ஒரு சூழ்நிலை வரும், அது முடிப்பாங்க, அந்த சூழ்நிலைக்கு வரும். இல்லை எஸ்டிமேட் போட்டாங்கன்னா அதை கொண்டாந்து மாடி வீடு கட்டுறது மாதிரி கொண்டாந்து நிறுத்தி வச்சுருப்பாங்க. மற்றபடி படிப்பு சம்மந்தமான விஷயத்தில் நல்லாயிருக்கும். வீடு வாசலை தேடுறவங்க புது முயற்சியே பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அந்த இது மாதிரி எண்ணங்கள் தான் இப்போதைக்கு ஓடிக்கிட்டு இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இந்த குரு பகவான் மிதுன ராசி நேயர்களை எடுத்துகிட்டு போவாங்க. உடம்புல ஸ்கின் சம்மந்தமான பிரச்சனை வரும், ஒரு அரிப்பு, ஒரு மாதிரி இது. அவங்க கோவத்தில் போய் எங்கேயாவது சுருண்டுக்கிட்டே வேறு எங்கேயாவது படுத்துருவாங்க. அதனால் ஒரு பூச்சிக்கடி, அதனால் காலில் போகிற செருப்பெல்லாம் கவனமாக இருக்கணும். ஏன்னு கேட்டால் அதன் மூலமாகவும் இந்த ரப்பர் ஒத்துக்கலை இருக்கும். கால் செலுப்பி தடுமாறி வந்து கால் வீக்கம் வரும். வயசானவங்களாக இருந்தால் ஒரு மாதிரி இருக்கும், நடுத்தர வயசாக இருந்தால் ஒரு மாதிரி இருக்கும். அவங்க நடுத்தர வயசாக இருந்தால் செருப்பை தூக்கி எறிஞ்சுவிட்டு இப்போ நான் வீராப்பில் போய் ஐயோ கால் சுடுதுன்னு தவிப்பாங்க. வயசானவங்கன்னா அந்த செருப்பை அவங்க காலில் மாட்டுவாங்க, எனக்கு பத்துலேருந்து தூக்கி கையில் வச்சுட்டு நடப்பாங்க, அப்புறம் போட்டுக்கிட்டு நடப்பாங்க. அதாவது அந்த மனிதனுடைய சுபாவம் எப்படி மாறி பாருங்க, வயசுக்கு ஏற்ற மாதிரி மாறும். அது மாதிரி தான் இது செய்யும். அது இல்லைன்னா புது செருப்பு வேணும்னுவாங்க, அந்த புது செருப்புக்காக வெறுங்காலில் நடப்பாங்க. இது மாதிரி தன்மை அந்த காற்றில் இருக்கிற அந்த குரு பகவானும் அந்த புதன் பகவானும் சேர்ந்து எப்படி இருக்காங்க, இதை அந்த ராசின்னு சொல்கிறாங்கல்ல, அவங்களுக்கு அவங்க பிறந்த நேரத்தில் அந்த புதன் பகவான் எங்கே இருந்தார், அந்த குரு பகவான் எங்கே இருந்தாருன்றத அவங்க வயசுக்கு ஏற்ப மாறும். அதையும் இதையும் கனெக்ட் பண்ணி பேசும்போது தான் ஸ்கூல் சம்மந்தமாக கேட்குறாங்களா, இல்லை குடும்ப சம்மந்தமாக கேட்குறாங்களா, கல்யாணம் சம்மந்தமாக கேட்குறாங்களா, இல்லை ஆஸ்பத்திரி சம்மந்தமாக கேட்குறாங்களா, இல்லை முக்தி பெற, இல்லை ஞானம் பெற கேட்குறாங்களான்னு அங்கே தான் பிரியும். இதனால் நம்மளுடைய மிதுனராசி நேயர்களை பொறுத்த வரையும் இருக்கிற வரை ஜாலியாக இருக்கணும். அந்த உயிரையும் அந்த உடலையும் பாதுகாக்கிற அளவுக்கு நோய் நொடி இல்லாத இருப்பதற்கு இந்த குரு பகவான் கொடுக்குற அந்த சக்தியை எடுத்து அவங்க அவங்கக்குள்ளே இருக்கணும். போட்டி பொறாமைகள் வரக்கூடாது. ஏன்னு கேட்டால் பொறாமை நிறைய வரும். இந்த ரிஷபராசிக்காரவங்களுக்கும் மிதுன ராசிக்காரவங்களுக்கும் உள்ள வேறுனா ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சின்னு சொல்லுவாங்க. ஏன்னு கேட்டால் செல்வாக்கெல்லாம் வச்சுருக்கவ அக்கா, ஏன்னா படிப்பெல்லாம் வச்சுருக்கவர் தங்கச்சி. அப்படி இருக்கும்போது எங்கள் அக்காட்ட இருக்குன்னா, ஆமாம் அவ படிக்கிறா படிக்கிறா இவ்வளோ படிக்கிறா, எங்கே ஒரு இடத்துல வேலைக்கு போக மாட்டேறான்னுவாங்க. இது படிக்காது நிறைய காசு வச்சுருக்கோம், இது படித்தது காசு இருக்காது, இது அறிவு இருக்கும், அது வச்சுருக்கோம். ஒரு நாள் திருடிட்டு போடுவான்.
ஏம்மா பாதுகாப்பாக வையின்னா சொன்னால் கேட்கணும்ல, அதுவும் கேட்க மாட்டாங்க. அங்கே ஆணவம் நிற்கும், இங்கே ஆணவம் இருக்காது. இதுதான் சரஸ்வதி கடாட்சகம், லட்சுமி கடாட்சம். இப்படிப்பட்ட சூழலில் இந்த குரு பகவான் உள்ளே வரும்பொழுது தான் இருக்கிற இடத்த கெடுத்து விட்ருவான். அதுதான் அவனோட நோக்கமே. மற்றவங்களுக்கெல்லாம் இங்கே இருக்கிறதெல்லாம் அள்ளி அள்ளி கொடுத்துவிட்டு இவங்க மிதுன ராசிக்காரவங்க மாட்டிக்கிட்டு அவஸ்திப்படுவாங்க. அதில் கவனமாக இருக்குன்னு சொல்லிக்கொண்டு மீண்டும் இந்த ராசி நேயர்களை சந்திப்போம். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். நன்றி.